ஏன் அவகிட்ட போன? நான் உன் கூட படுக்கலைங்கிறதுக்காகவா?
Don't say that.
அவ்வளவுதானா?
இல்ல, it's not that Kalyani.
வெங்கி, பைத்தியமா இருந்தோமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல உயிரை கொடுப்பேன்னு சொன்னியே, காதலிச்சியே, அதை நான் உன் கண்ணில் பார்த்தேன், நம்பினேன். ஆனா எப்படின்றதுக்குள்ள போயிட்டே இல்ல. பைத்தியமா இருக்கேன்னு சொன்னாளா? நான் எவ்வளவு வாட்டி அதை சொல்லியிருப்பேன், மறந்துட்டேன் இல்ல? ஏன் வெங்கி, அவ்வளவுதானே வாழ்க்கையில?
தப்பு ஒத்துக்கிறேன், தப்பு பண்ணிட்டேன், புரியுது. எதுவும் நடக்கல. மனசு நமக்குள்ள இந்த சூழ்நிலை, அவ கூட பேசும்போதெல்லாம் வேணாம் வேணாம் தான் தோணும். தப்புன்னு தெரியும், ஆனா பேசினேன், பழகுனேன். எனக்கு தெரியும், இங்க எனக்கு தெரியுது நீ எங்க இருந்தா அவ எங்க இருந்தான்னு.